B2 agri முறையில் குறைந்த அளவு நீரே தேவைப்படுகிறது. B2 agri முறை மண்ணிற்கும் பயிருக்கும் தேவையான அனைத்து சத்துக்களையும் கிடைக்க உதவுகிறது. மிக அதிக அளவு தரமான விளைபொருளையும் அதிக லாபத்தையும் பெற்றுத் தருகிறது. மதிப்பு கூட்டப்பட்ட விளைபொருட்களை பாதுகாப்பாக பேக்கிங் செய்து சந்தைப்படுத்துவதற்கான வழிமுறைகளையும் கற்றுக் கொடுக்கிறது.
தமிழக விவசாயிகளுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய உயர் தொழில்நுட்ப இடுபொருட்களை தயாரித்து 2002ஆம் ஆண்டு முதல் விற்பனை செய்து வருகிறது JSS பயோசக்சஸ் நிறுவனம். வேளாண் உயிரி தொழில்நுட்ப மற்றும் மண்ணியல் விஞ்ஞானி டாக்டர் நா. ஜெய்சங்கர் அவர்களால் நிறுவப்பட்ட இந்நிறுவனம் லாபம் ஈட்ட தேவையான தொழில்நுட்ப ஆலோசனைகளையும் வழங்கி மக்களின் நல்லாதரவை பெற்று வருகிறது. ரசாயன விவசாய முறையில் இருந்து இயற்கை விவசாயத்திற்கு படிப்படியாக மாற தேவையான உயிர் தொழில்நுட்ப இடுபொருட்களை தயாரிப்பதில் இந்நிறுவனம் அதிக நாட்டம் காட்டி வருகிறது. இயற்கை தொழில்நுட்ப பூச்சிக்கொல்லி, இயற்கை தொழில்நுட்ப பூஞ்சான் கொல்லி, இயற்கை தொழில்நுட்ப பயிர் விளைச்சல் ஊக்கிகள் உள்ளிட்ட இடுபொருட்களை பயோசக்சஸ் நிறுவனம் தயாரித்து விவசாயிகளுக்கு வழங்கி வருகிறது. குறு விவசாயிகளும் எளிதில் பயன்படுத்தக்கூடிய தொழில்நுட்பத்தை உருவாக்கி வரும் இந்நிறுவனம் விவசாயத்துறை மாணவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் உயிரி தொழில்நுட்ப விவசாய முறையை முழுமையாக பின்பற்ற பயிற்சியும் அளித்து வருகிறது. குத்தகை நிலத்தில் விவசாயம் செய்பவர்களுக்கு மானிய விலையில் இடுபொருட்கள் வழங்கியும், நலிந்த விவசாய பெருமக்களுக்கு இலவச இடுபொருட்களை வழங்கியும் பயோசக்சஸ் நிறுவனம் ஒரு பசுமை புரட்சிக்கு வித்திட்டு வருகிறது.
B2 agri இயற்கை விவசாய சான்றிதழ் பெற உதவுகிறது. எங்கள் B2 agri முறையில் நாங்கள் நுகர்வோரும் சந்தையும் எதிர்பார்க்கின்ற விளைபொருளை உற்பத்தி செய்ய உதவுகின்றோம். B2 agri முறையில் குறைந்த அளவு நீரே தேவைப்படுகிறது. B2 agri முறை மண்ணிற்கும் பயிருக்கும் தேவையான அனைத்து சத்துக்களையும் கிடைக்க உதவுகிறது.
B2 agri முறை பயிர்களை சேதாரத்திலிருந்து பாதுகாத்து நன்மை செய்யும் பூச்சிகளின் வளர்ச்சிக்கும் உதவுகிறது. B2 agri முறை ஒரு ஏக்கரில் பல அடுக்கு பயிர் முறையில் மிக அதிக அளவு சூரிய ஒளி அறுவடை செய்து மிக அதிக அளவு தரமான விளைபொருளையும் அதிக லாபத்தையும் பெற்றுத் தருகிறது. B2 agri முறை வேலையாள் தேவையை குறைப்பதுடன் விவசாய வேலைகளை விரைவாக முடிப்பதற்கும் வழிகாட்டுகிறது. B2 agri விளைபொருளை பதப்படுத்தவும் மதிப்பு கூட்டவும் ஆலோசனை வழங்குகிறது. மதிப்பு கூட்டப்பட்ட விளைபொருட்களை பாதுகாப்பாக பேக்கிங் செய்து சந்தைப்படுத்துவதற்கான வழிமுறைகளையும் கற்றுக் கொடுக்கிறது. B2 agri விளைபொருட்களை உள்நாட்டு சந்தையில் மட்டுமல்லாமல் வெளிநாட்டு சந்தையிலும் விற்பதற்கு வழிவகுக்கிறது. B2 agri நஞ்சில்லாத நீடித்த லாபம் தரும் விவசாயத்தை உறுதி செய்கிறது. சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கு ஆலோசனை வழங்குகிறது. அதே சமயம் B2 agri முறை விவசாயத்தில் மட்டுமல்லாமல் விவசாயம் சார்ந்த தொழில் நிறுவனங்களிலும் வேலை வாய்ப்புகளை உருவாக்குகிறது. மேற்கண்ட வழிமுறைகள் அனைத்தும் விவசாயிகளை வெற்றிகர தொழில் முனைவோராக மாற்றுகிறது. பாரம்பரிய விவசாயத்தை தொழில் நிறுவனமாக்குகிறது.
B2 agri முறையை விவசாயிகள் சரியாக பயன்படுத்தினால் இந்தியா உலகிற்கே உணவளிக்கும் விவசாய வல்லரசு நாடாக மாறும். ஆயிரக்கணக்கான தமிழக விவசாயிகளின் வாழ்க்கை மாபெரும் புரட்சி ஏற்படுத்திய முறை B2 agri. இந்தியாவிலேயே முதன் முறையாக B2 agri நிச்சய லாபம் தரும் நஞ்சில்லா ஹைடெக் விவசாய முறையை அறிமுகப்படுத்தியது. இந்தியாவில் total crop care plan TCCP என்னும் முழு பயிர் பாதுகாப்பு திட்டத்தை முதன் முறையாக B2 agri அறிமுகப்படுத்தியது. இந்தியாவிலேயே முதன் முறையாக தமிழகத்தில் உறுப்பினர் விவசாயிகளுக்கு நேரடி தொலைபேசி வழி ஆலோசனைகளை வழங்குகிறது. 2002 முதல் இன்று வரை 10,000 ஏக்கருக்கு மேல் ரசாயன நிலம் நஞ்சில்லா நிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. கடந்த 11 ஆண்டுகளில் 5000த்திற்கும் மேற்பட்ட விவசாயிகளை விவசாயத்தில் தொடர்ந்து வெற்றி பெற வைத்துக் கொண்டிருக்கிறது. 6000த்திற்கும் மேற்பட்ட உறுப்பினர் விவசாயிகள், 30,000த்திற்கும் மேற்பட்ட விவசாய பதிவுகள், ISO 9001:2008 தரச் சான்றிதழ் மற்றும் இயற்கை விவசாய சான்றிதழ் பெற்ற 80க்கும் மேற்பட்ட இடுபொருட்கள், 5000த்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள். தமிழக விவசாய வரலாற்றில் ஒரு புரட்சிகர மாற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது. பத்திரிகை, தொலைக்காட்சி, ஊடகங்கள் வழியாக B2 agri பிரபலமடைந்து வருகிறது. இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம். தனியொருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம்.
தமிழக விவசாயிகளின் வாழ்க்கையில் ஒரு மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய நிச்சய லாபம் தரும் நஞ்சில்லா ஹைடெக் விவசாய தொழில் முறையான B2 அக்ரியின் உறுப்பினராகுங்கள். விவசாயத்தில் மாபெரும் வெற்றி பெறுங்கள்.